நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தாங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் எடுத்து லாஸ்ட் மந்த்தே போஸ்ட் பண்ணணும்னு வச்சுருந்தேன். ஸோ ஒரு விஷயம் நம்ம வந்து இந்த டைமிங்கில் செய்வோம்னு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். பட் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் அது வந்து லாஸ்ட் மந்த்தே போஸ்ட் பண்ண முடியல, ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஒரு சின்ன Travel vlog தான். ஸோ எங்களோடு சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கள். மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரைடே தான் இது, ஃப்ரைடே டைமிங்கில் எடுத்தது. ஸோ அந்த டேயில் மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஏர்லியாக கிளம்பணும்னு வச்சுருந்தோம். பட் ஆனால் கிளம்புறதே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. முன்னாடி அந்த ரோடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எம்டியாக இருந்திருக்கும், அதாவது ரஷ் இல்லாமல் இருந்திருக்கும். இதை விட ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் எப்பயுமே. நம்ம வந்து மார்னிங்காக இருந்தாலும் சரி, ஈவினிங்காக இருந்தாலும் சரி, இங்கே வந்து ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்கும். பட் அந்த டேயில் வந்து ரொம்ப ரஷ் இல்லாமல் இருந்தது. ஸோ அந்த டைமிங்கில் தான் கிளம்புனோம். போகிற வழியில் வந்து நாங்கள் ஏர்போர்ட் சைடு, ஸோ அதுதான் வந்து சைடில் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ காமிச்சிருப்பேன். இன்டோர் ஸ்டேடியம், அவுட்டோர் ஸ்டேடியம்லாம் காமிச்சிட்டு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மெட்ரோ ட்ரெயின் போயிட்டுருக்கு. ஸோ அதையும் ஒரு சின்ன கிளிப்பாக எடுத்திருந்தேன். ஸோ நம்ம ஊர்லலாம் வந்து ட்ரெயின் பார்த்தா கண்டிப்பாக இப்போ வரைக்குமே வந்து இந்த 90s kids எல்லாம் வந்து ட்ரெயின் போகிறப்ப டாட்டா காமிப்போம், ஃப்ளைட் போனால் அண்ணாந்து பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு சின்ன கிளிப்ஸ் எடுத்திருந்தேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோலார் பிளேட் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதுக்குன்னே தனி பிளேஸ் இருந்தது. ஒரு பெரிய கிரவுண்டில் வந்து அந்த சோலார் பிளேட் வச்சுருந்தாங்க. ஸோ கரண்ட் எடுக்கிறதுக்காக. முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாகவே அந்த டவர் தான், அதாவது அந்த கரண்ட்டு டவர் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸோ அதுதான். ஸோ அதை கிராஸ் பண்ணி தான் நம்ம போயிட்டுருக்கோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை, திடீர்னு பார்த்தீங்கன்னா மண் காற்று, திடீர்னு வெயில், இந்த மாதிரி தான் மாறி மாறி வந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் போகிற வழி வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி போயிட்டோம், எங்களுக்கு தெரியல. ஸோ அதனால் வழி மாறி போயிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனாலே அந்த டைமிங்கில் அங்கே மழை பெஞ்சுது அப்படின்றதுனால அந்த இடத்துல கொஞ்சம் மாட்டிக்கிட்டோம். ஸோ இங்கே மழை பெஞ்சுது அப்படின்னா பாலைவனத்தில் வந்து தண்ணி சீக்கிரமாக அப்சர்வ் ஆகாது இல்லைங்களா. ஸோ அதனால் அந்த ஒரு ஃபியர் இருந்தது. பட் இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு மழை வந்து திடீர்னு மழை, திடீர்னு மண் காற்று இந்த மாதிரி வரப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அதையும் நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டே தான் போனோம். ஸோ இந்த மாதிரி தான் மழை, நம்ம வந்து ஒரு ஓரமாக காரை நிறுத்திட்டு கொஞ்சம் நேரம் கழித்து போவோம், அந்த மாதிரிலாம் நிற்கவும் முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு தான் வந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது. ஸோ அந்த கிளிப்பு பார்த்திங்கன்னா தெரியும், வானத்தில் ஒரு தூரமாக, அதாவது நம்ம இருக்கிற பிளேஸ்க்கு இன்னொரு பிளேஸில் மழை பெய்கிற மாதிரி காமிச்சிச்சு. ஸோ அதை ஒரு சின்ன கிளிப்பாக எடுத்திருந்தேன். கிளைமேட் தாங்க வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அதை நாங்கள் வந்து கண்டிப்பாக இந்த இதை வந்து என்ஜாய் பண்ணணும், மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை என்ஜாய் பண்ணிட்டே தான் போனோம். சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கர மண் காற்று. இந்த மாதிரி மண் காற்று வர்றப்ப தான் கார் ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதையும் மீறி கொஞ்சம் ஸ்லோவாக அந்த மாதிரி தான் போகிற மாதிரி இருந்தது. உங்களுக்கு பார்த்ததுன்னா தெரியும், ஏன்னா காற்றோட சவுண்டு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த காற்றுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த ஒட்டகம், ஆடு இதெல்லாம் வந்து இந்த பாலைவனத்தில் மேய்ச்சிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அதையுமே அப்படியே பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மலை, சென்டரில் ரோடு அப்படி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பகுதி தான் நாங்கள் போயிட்டுருந்தது.
ஒரு சின்ன ஊர் வந்தது. அந்த ஊரில் நம்ம போயிட்டு தொழுதுட்டு போயிடலாம். ஏன்னா நாங்கள் நினச்ச மாதிரி நாங்கள் போகிற பிளேஸில் போயிட்டு தொழுதுக்கலாம் அப்படின்னு இருந்தோம். பட் ஆனால் எங்களுக்கு அங்கே போக முடியல. நாங்கள் வழி மாறி வந்துட்டோம்னு சொன்னோம் இல்லைங்களா, அதனால நாங்கள் போன பிளேஸ் பார்த்திங்கன்னா இது பத்ர், அதாவது அந்த காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட டைமிங்கில் வந்து இது வந்து போர் நடந்த இடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு, இதுதான் வந்து பத்ர் போர், அதாவது அந்த போர் நடந்த பிளேஸ் இது. இங்கே ஷஹீதானவங்கள்லாம் இங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பீஜியன்ஸ் தான் இருந்தது. இங்கே வந்து நிறைய மக்கள் பார்க்க வந்திருந்தாங்க. இங்கே வந்துட்டு சலாம் சொல்லிட்டு போகிறதுக்காக நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ இங்கே வந்து ஷஹீதானவங்களோட பேர் வந்து அந்த போர்டில் எழுதியிருந்தது. ஸோ அதை தான் வந்து ஒரு சின்ன ஃபோட்டோவாக எடுத்திருந்தேன். நிறைய பேர் பார்க்க வந்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த பீஜியன்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அங்கே தீனிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. அந்த அரிசி பருப்பெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் வாங்கி அதுக்கு சாப்பாடெல்லாம் போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ மார்னிங் நாங்கள் கிளம்புனது மார்னிங் வந்து எதுவுமே சாப்பிடல. ஸோ அதனால் இங்கே எதுவும் சாப்பிட்டு போயிடலாம், இல்லை டீ மட்டும் குடிச்சிட்டு போகலான்னு பார்த்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் கிடச்சிது. ஸோ அதனால் அங்கேயே வந்து மீன் சாப்பாடு வாங்கிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். திரும்பவுமே நாங்கள் அங்கேருந்து கிளம்புறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 ஹவர்ஸ் கழித்து தான் நாங்கள் வந்து ரீச் ஆக முடிஞ்சுச்சு. ஸோ அதனால் போகிற வழி ஃபுல்லாக இந்த மாதிரி மரம், அதே மாதிரி இந்த பேரிச்சம்பழம் தோப்பு, இந்த மாதிரி தான் இருந்தது. அந்த காலத்தில் அவங்க வாழ்ந்த வீடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இடிஞ்சு இடிஞ்சு அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அதையும் அப்படியே ஒரு சின்ன வீடியோவாக எடுத்துகிட்டு அப்படியே போயாச்சு. போகிற வழியில் வந்து இந்த நாங்கள் சொன்ன மாதிரி கிளைமேட் தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னொன்று என்னென்னா பாதி சைடில் வெயிலாக இருக்கும், பாதி சைடில் நிழலாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளுக்குன்னு ஒரு அமைதியான ஸ்பேஸ், அமைதியான ஒரு சூழல் வேணும்னா நம்ம வந்து ட்ராவல் பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ ட்ராவல் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் லாங் ட்ராவல்னால் ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கு லாங் ட்ராவல்னால் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து Madina வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ உள்ளே போனோடனே வந்து இந்த மஸ்ஜித், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கேட்டெல்லாம் இருந்தது. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே வந்து போயாச்சு. இது வந்து ஹரம். அல்ஹம்துலில்லாஹ் ஹரத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து ரூமுக்கு போயிடலாம் அப்படின்னு பார்த்தோம். பட் ரூம் போகாமல் ஹரத்துலேயே அங்கே வந்து கீழே பார்க்கிங், கார் பார்க்கிங்கில் பண்ணிட்டு போயிடலான்னு பார்த்தோம். பட் முடியல. இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு திரும்ப ரிட்டன் ரூமுக்கு போகலான்னு சொல்லி போயிட்டுருக்கப்ப தான் இது பார்த்திங்க அப்படின்னா பிலால் மஸ்ஜித், அவங்களுடைய பிலால் ரலியல்லாஹு அவங்களுடைய மஸ்ஜித். அதாவது அந்த மஸ்ஜிதோட பேர் வந்து பிலால் மஸ்ஜித்னு சொல்லி சொல்லுவாங்க. பிலால் ரலியல்லாஹு வந்து அங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு நின்று பாங் சொன்ன இடம். சரிங்களா. அதை வந்து அப்படியே மஸ்ஜித் ஆக்கிட்டாங்க. இங்கே வந்து ஹரத்துக்கு வந்துட்டோம். ஒரு அமைதியான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது மனசுக்கு நிறைவான ஒரு இடம்னு சொல்லி சொல்லலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஈவினிங் டைமிங்கில் தான் நாங்கள் வந்து போனோம். அசர் டைமிங்கில் போயாச்சு. போயிட்டு உள்ளே போனோடனே இந்த மாதிரி ஒரு சின்ன வீடியோ எடுத்துகிட்டு அல்ஹம்துலில்லாஹ் போய் தொழுதுட்டு, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஜம்ஜம் தண்ணி வச்சுருப்பாங்க வெளியில். ஸோ அதையுமே வந்து எல்லாம் எடுத்து குடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்களுமே அதை எடுத்து குடிச்சிட்டு, இது மார்னிங் டைம். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டூம்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்தோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ரவுதா ஷரீஃப் போகிறது.
உள்ளே வந்து அவ்வளோக்கா வீடியோலாம் எடுக்கலை, ஜஸ்ட் ஒரு சின்ன கிளிப் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அங்கே தொழுதுட்டு அங்கேருந்து அப்படியே அங்கே கிளம்பிட்டோம். பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். ஸோ அதனால் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லையா, போகிறத நல்லபடியாக முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த கொடை பார்த்தீங்க அப்படின்னா வெயில் டைமிங்கில், இந்த சம்மர் டைமிங்லலாம் மார்னிங்கில் வந்து ஒரு 7 o'clock அந்த டைமிங்கில் வந்து இது பண்ணிவிடுவாங்க. திரும்ப ஈவினிங் 6 மணிக்கு வந்து அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இப்போ ரொம்ப நாங்கள் போன டைமிங் வந்து கிளைமேட் ரொம்ப கூலாக இருந்தது. ஸோ அதனால் அது ஃபுல்லாகவே ஓப்பன்லேயே தான் வச்சுருந்தாங்க. ஒரு சில கொடை மட்டும் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அது பார்க்க நல்லா இருந்துச்சு. இது வந்து அடுத்து கூஃபா பள்ளி, அதே மாதிரி இன்னும் ஒரு மஸ்ஜிதெல்லாம் இருந்தது. அங்கெல்லாம் போயிட்டு ஜியாரத் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா உஹது மலை. இது எல்லாமே வந்து போர் நடந்த இடம்தான். ஸோ அப்படியே போயிட்டு அங்கே போய் ட்ராவல், அங்கே போய் அப்படியே ஜஸ்ட்டு பார்த்துட்டு ஜியாரத் பண்ணிவிட்டு தொழுதுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ரோட் சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து இந்த லாவெண்டர் ஃப்ளவர். ஸோ அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி நினச்சி தான் நான் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அந்த கலரில் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து அடுத்து ஒரு 2 பிளேஸ்க்கு மட்டும் போயிட்டு, இது வந்து ராக் மஸ்ஜிதுன்னு சொன்னாங்க. உள்ளே வந்து அலோ கிடையாது. ஸோ ஏதோ அங்கே வேலை நடந்துகிட்ருந்துச்சி. ஸோ அதனால் அது ராக் மஸ்ஜிதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதை அப்படியே பார்த்துட்டு அங்கேருந்து ஹம்சார் அலி அல்லாஹ் அவங்க வந்து அடக்கம் பண்ணியிருக்க இடத்துக்கு வந்து போயிருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு ஜியாரத் பண்ணிவிட்டு, அங்கே தொழுக தேவையில்லை, ஜஸ்ட் நம்ம அங்கே போயிட்டு அவங்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிடலாம். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ போய் அங்கே போய் இறங்குறப்பே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து இந்த பீஜியன்ஸ்க்கெல்லாம் ஃபுட்டு வச்சுருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அவங்க கண்டிப்பாக நீங்கள் வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு இது பண்ணதுனால 5 ரியால் கொடுத்து அந்த ஃபுட் வாங்கிட்டு நாங்களும் அந்த பீஜியன்ஸ்க்கெல்லாம் போட்டுட்டு மாஷா அல்லாஹ் அது போடுறப்ப ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருந்துச்சு. ஸோ அதனால் போட்டுட்டு அது கூட ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதை அப்படியே பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. பீஜியன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நிறைய பீஜியன்ஸ் மட்டும்தாங்க இருந்துச்சு. மேக்ஸிமம் இங்கே சொல்லப்போனால் பீஜியன்ஸ் அதே மாதிரி கேட்டு தான் நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நிறைய இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு இங்கேயும் சலாம் சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். இது எல்லாமே வந்து உஹது மலை. இந்த மலையில் தான் வந்து போர் நடந்துச்சு அப்போ. ஸோ நிறைய இதோட ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக தெரிஞ்சு சொல்லணும் இல்லைங்களா. ஸோ அதனால் இந்த ஹிஸ்ட்ரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஹரத்துக்கு பக்கத்துலேயே வந்து எங்களுக்கு ரூம் கிடச்சதுனால ஸோ ரொம்ப வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். ஸோ அதை ரூமுக்கு கீழே இந்த ஹோட்டல் ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் மாதிரி இருந்தது. அங்கேயே எதுவும் தேவை டீ, அதே மாதிரி இந்த சாண்ட்விச் இந்த மாதிரி வாங்கிக்கிட்டோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. அங்கேருந்து அல்ஹம்துலில்லாஹ் கிளம்பியாச்சு. ஸோ போகிற வழியில் திரும்ப வந்து ஆஃப்டர்நூன் தான் கிளம்பணும். ஸோ போகிற வழியில் ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் வந்து இதில் எடுத்திருந்தேன்.
போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சலா டைம் வந்துருச்சு. ஸோ அதனால் அசர் வந்து ஒரு இடத்துல தொழுதரலான்னு சொல்லிட்டு அங்கே அப்படியே காஃபி வாங்கி குடிச்சிட்டு சலாவும் முடிச்சுட்டு அங்கேருந்து திரும்ப கிளம்பிட்டோம். திரும்ப நாங்கள் போகிறதுக்கே வந்து இஷா டைம் ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு பிளேஸ்லேயும் நிறுத்தி அங்கேயுமே வந்து மஹ்ரிப் டைம் ஆயிடுச்சு. மஹ்ரிப் சலாவும் முடிச்சுட்டு தான் கிளம்புனோம். அப்படியே முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா டின்னருக்கு எதுவும் வாங்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வீட்டில் போயிட்டு அப்படியே அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா கறி சாப்பாடு, அதாவது இந்த கறி வந்து வேக வச்சு அதே மாதிரி கப்சா சாப்பாடுன்னு கூட சொல்லலாம். ஸோ அது வாங்கி அப்படியே டின்னரும் முடிச்சிச்சு அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.